தற்காலிக பொதுச் செயலாளர் பதவியே கிடையாது. தேர்தல் ஆணையத்திடம் OPS அணி கரார் பதில். முன்னாள் முதல்வர் O Panneerselvam அவரின் ஆதரவாளர்களுடன் அதிமுகவின் பொதுச் செயலாளராக Sasikala நியமிக்கப்பட்டது, ஆர் கே நகர் இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் தொடர்பாக நிலவி வரும் குழப்பம் ஆகியவை குறித்து தீர்வு பெற தேர்தல் ஆணையர் நசீம் சைதியை சந்திக்க டெல்லி சென்றார். பின்னர் அவர் செய்தியாளர்களை சந்தித்து, கட்சி விதிப்படி Sasikala வின் நியமனம் செல்லாது, இரட்டை இலை சின்னம் எங்கள் அணிக்கே ஒதுக்கப்படும், TTV Dinakaran மீது ஃபெரா வழக்குகள் இருப்பதால் அவரது மனுவை தள்ளுபடி செய்ய கோரிக்கை வைத்துள்ளோம் என்று கூறினார். இந்த நிலையில் தேர்தல் ஆணையத்திடம் OPS தரப்பு சமர்ப்பித்த ஆவணங்களின் தகவல்கள் பற்றிய விவரம் வெளியாகியுள்ளன. தற்காலிக பொதுச் செயலாளர் என்ற பதவியே அதிமுகவில் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவர் உத்தரவுகள் யாவும் செல்லாமல் ஆகின்றது. கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட TTV Dinakaran ஒரே நாளில் சேர்க்கப்பட்டு துணை பொதுச் செயலாளர் பதவியும் அளிக்கப்பட்டது முறைகேடானது. மேலும் அதிமுகவின் பொதுச் செயலாளர் தேர்தல் தேர்தல் ஆணையம் கண்காணிப்பில் நடக்க வேண்டும். உண்மை அதிமுக நாங்கள்தான் என்று OPS அணி தேர்தல் ஆணையத்திடம் நேரில் சென்று கோரிக்கை வைத்துள்ளது. அதிமுகவில் நிலவி வரும் குழப்பம் குறித்து இரு தரப்புகளிடம் விளக்கம் கேட்டுள்ளது தேர்தல் ஆணையம். இதையடுத்து வரும் இருபதாம் தேதிக்குள் இது குறித்து முடிவை தேர்தல் ஆணையம் கூறும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள suda suda சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.